திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருடியை வணங்கிறேன். நம்ம வந்து கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் முறையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 19வது பாடல். குன்றுதோறு ஆடும் குமரனே எனவும் கொடுஞ்சிலை மதனவேள் எனவும் புன்தொழிலின் மனிதர் புகழ்ந்து பாழ்கிறைக்கும் புலமை தீர்த்து எனக்கருள் புரியாய் ஒன்றொரு தினந்தோட்குள் குலைந்தன மென் உறாது நாள்தோறும் மகமேறு தன் தலை தாழ்ப்ப வளர்ந்தெழும் சோணசைலனே கைலை நாயகனே சொல்றார். அதாவது என்ன சொல்றாருன்னா, சங்கார காலத்துல, திரிபுர சங்கார காலத்துல ஒரு தினத்துல ஒரு நாள் சிவபெருமானுடைய திருக்கரத்துல வில்லாக புழைய பெற்றனம் அப்படின்னு நினைவு வந்து அது நினைச்சோடனே மகிழ்ச்சி ஆயிடுதான். அதோட இருக்காம அந்த மேருமலை என்ன செய்து தனந்தோறும் தன தலையை தாழ்த்து குனியுமாறு வளர்ந்து ஓங்கிய சோணசைலரே அப்படிங்கிறார். சோணசைல மலை வந்து மேருமலையை விட உயர்வாக இருக்கிறதுன்னு சொல்றதுக்கு எப்படி சொல்றாருன்னா, சங்கார காலத்துல சிவபெருமான் கரத்துல இருந்து வில்லாக குலைந்தது எது? மேருமலை. அதை நினைச்சு மகிழ்ச்சியோடு இருக்காம அந்த மக பெரிய மேருமலை என்ன செய்யுது, தினந்தோறும் தன் தலையை தாழ்த்தி குனியுமாறு, அது தாழ்த்தி தலை குனிந்து இருக்கிற மாதிரி இது சோணசைல மலை வளர்ந்தோங்கி இருக்கிறதாம். வளர்ந்தோங்கிய சோணசைலரே கைலை நாயகரே அப்படின்னு கூப்பிடுறார். மேருமலையோட ஒப்பிட்டு அவரை உயர்த்தி இறைவனை அழைக்கிறார். இந்த அற்ப செய்கையுடைய மனிதர்களை மலைகள் தோறும் திருவிளையாடல் புரிகின்ற குமரக்கடவுளை ஒப்பானவனே அப்படின்னு சொல்லி, இந்த வளைந்த கருப்பு வெள்ளை ஏந்திய மன்மதனே அப்படின்னு சொல்லி வியந்து கூறி என்ன செய்யறாரு? ஒண்ணு, மலைகள் தோறும் திருவிளையாடல் புரிகின்ற குமரக்கடவுளை ஒப்பானவனே அப்படின்னு சொல்றாங்க. வளைந்த கருப்பு வெள்ளை ஏந்திய மன்மதனே அப்படின்னு சொல்லி வியந்து கூறி வீணே போக்கும் புலமத்தன்மையை ஒழித்து, வீணால அந்த மாதிரி புகழ்ந்து கொண்டு பொழுதை வீணாக்குகின்ற புலமைத்தன்மையை அதை ஒழித்து, அந்த மாதிரி கூறுகின்ற என்னுடைய அந்த புலமைத்தன்மையை நீக்கி அடியேனுக்கு பெருமானையே தேவர் உன்னையே நான் பாடுகின்ற பரிசு அந்த எனக்கு அந்த அருளை கொடு அப்படின்னு சொல்றாரு. எல்லாரையும் வந்து வீணால வியந்து போக்குகின்ற அந்த புலமைத்தன்மையை எனக்கு ஒழிக்கணும், ஒழிச்சு நான் தேவரிலேயே பாடுற மாதிரி எனக்கு வந்து நீ அருள் புரியணும் அப்படின்னு சொல்றாரு. முருக கடவுளையும் மன்மதனையும் ஒப்புக்குறது எதுக்குன்னா இளமைக்கும் அழகுக்கும் மட்டும்தான் அவர் சொல்றாரு. மற்றபடி வந்து நீங்க முருகப்பெருமான் வந்து இது மாதிரி சொல்றாருன்னு நினைக்கக்கூடாது. அவர் வந்து இளமையாகவும் அழகுக்காகவும் மன்மதனையும் முருகக்கடவுளையும் ஒப்பிட்டு சொல்றாரு. கற்றதனால் ஆய பயன் கடவுளை வணங்கலே இல்லையா, வணங்காட்டா அந்த கல்வியால பயன் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பாழ்கிறைக்கும் புலமை அப்படின்னு சொல்றாரு. அந்த புலமை இருக்கு அவருக்கு, கற்றிருக்காரு. என்ன கற்றிருக்காரு, அதை பயன் என்ன? அப்ப அவரை பெருமானை வணங்கலைன்னா அது கல்விக்கு பயனே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் பாழுக்கு இறைக்கும் புலமை அப்படின்னு சொல்றாரு. அது வந்து திருப்புகழூர் தேவாரத்தில் வந்து சுந்தரம் சொல்லியிருப்பாரு. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறிகமழும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள். அலமராத அமருலக ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருப்புகழ் தேவாரத்தை பாடியிருப்பார். அப்ப பால் அப்படிங்கிறது வந்து பால்பட்ட பயிர் அந்த மாதிரி இருக்கா, அதனாலதான் பாலா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இறைத்தல்ங்கிறது என்ன அர்த்தம்? நீர் இறைத்தல் அப்படிங்கிற அர்த்தத்துலையும் வரும். ஒன்றொரு தினம் அப்படி நாணம் மிகுதியினால அப்படி குறிப்பிடாமல் நிற்கிறார். எதை? அந்த மேருமலை வணங்கி சொல்றார் அல்லவா? தோல் கைன்னா கை, முன்னால வலிமையில தோற்று குலை விட்டோம், இப்ப வடிவத்திலேயே தோற்று சிறுமையிட்டோம் அப்படின்னு சொல்லி தினமும் அந்த நாணம் மேருமலை எது குனிஞ்சு நிற்கிதான், நாணத்தால குனிஞ்சு நிற்கிதான். அது என்ன எப்படி வந்திருக்கு? அந்த சோணசைல மலை வந்து அதிக உன்னதமாக வளர்ந்து ஓங்கியது அப்படிங்கிறது கருத்து. அதுக்கு எப்படி சொல்றாருன்னா, அந்த நான்னா அந்த வில்லாக இருக்குல்ல, ஒரு நாள் நம்ம நானா இருந்தபோது அந்த வழியிலே தோற்று அந்த தோல் அந்த கை அந்த பெருமானுடைய கையுடைய வலிமையின் முன்னால நம்ம தோற்று குலை விட்டுட்டோம், இப்பவும் வடிவத்திலையும் தோற்று சிறுமையிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த தினமும் நாணத்தால வெட்கத்தால அந்த மேருமலை குனிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இதோட கருத்து அப்படின்னு சொல்றாரு. 20வது பாடல். வெண்திரு நீரு புனையும் மாதவர்க்கு விருந்து செய்தோறும் பெருமிடியும் கொண்ட நல் விரதத்து இழைக்கும் யாக்கையும் இக்கொடிய நேருக்கு அருளும் நாள் உளதோ. வண்டுளும் குவளை மலர் தடஞ்சுனையின் மற்றை வானவர்க்கு உரித்தன்றி சண்டியுள் மகிழ்ந்து கொல மலர் சோண சைலனே கைலை நாயகனே. வண்டுகள் கிண்டி ஊதும் அந்த குவளை மலர்கள் அகன்ற சுனைகள்ல நிறைய குவளை மலர்கள் மலர்ந்திருக்குது. அதை வந்து வண்டுகள் என்ன செய்யுது, அந்த மலர்களை கிண்டி கிண்டி அதை சுற்றி ஊதிக்கொண்டு பறந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பிற தேவர்களுக்கு அந்த மாதிரி சுனையில பிற தேவர்களுக்கு உரிமையாகாம சண்டேஸ்வர நாயனார் திருவுளம் கழித்து புனைந்து கொள்ளும்படி மலர்கின்ற சோனசைலரே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா மற்ற தேவர்களுக்கு உரிமையாகாம என்ன செஞ்சார், சண்டேஸ்வர நாயனார் உள்ளத்தை கழிக்கிற மாதிரி அவருடைய மனம் மகிழும் மாதிரி புனைந்து கொள்ளும்படி அந்த மலர்கின்ற, ஏன்னா இறைவனுடைய திரு நிர்மாலயத்தை அனைத்தையும் இவருக்கு சண்டேஸ்வர நாயனார் தான் உரியது. அப்ப மற்ற தேவர்களுக்கு அது உரிமையாகாது. அவருடைய உள்ளம் கழிக்குமாறு யார் செய்தவர் யார்? பெருமான். அந்த மாதிரி அந்த வெண்ணிற விபூதியை புனையும் மிக்க தவமுடைய அன்பர்களுக்கு அரிதான அமுது செய்வித்து என்ன சொல்றார், செல்வ செலவினால நேர்ந்த பெரிய தரித்திரமும் மேற்கொண்ட நல்ல விரத அனுஷ்டானத்தினால மெலியும் சரீரத்தையும். அப்ப என்ன ஆகணும்னா, நல்ல வந்து பெருமானை வேண்டும்னா நம்ம நல்ல விரதம் அனுஷ்டானம் செஞ்சா என்ன ஆகும், சரீரம் மெலியும். இன்னொன்னு, அன்பர்களுக்கு நம்ம அரிதா அமுது சேவிக்கிறோம். எதை? வெந்நீர் விபூதியை புனைகின்ற மிக்க தவமுடைய அன்பர்களுக்கு அரிது எது? நம்ம செல்வத்தை செலவழிச்சு அமுது செய்வித்தால் அந்த பெரிய தரித்திரம், அதாவது செல்வம் மெலிந்துரும் இல்லையா? தரித்திரம்னா என்ன அர்த்தம்னா செல்வம் குறையும். நம்ம அமுது கொடுக்க கொடுக்க நமக்கு அந்த பணம் குறைந்து கொண்டு போகும். நம்ம நல்ல விரத அனுஷ்டானம் இருந்தால் நம்முடைய உடம்பும் குறையும், மெலியும் சரீரம். அப்போ செல்வமும் உடம்பும் மெலியும் அந்த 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 அருளை இந்த தீமையனுக்கு, தீமையன்னா நான் வந்து ரொம்ப தீமை புரிந்து கெட்டவன் அவராகவே சொல்லிக்கிறார், தன்னை தாழ்த்தி சொல்றாரு. இந்த தீமையனுக்கு தந்தருளும் நாளும் உள்ளதோ, நீ தருகின்ற நாள் உள்ளதா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருநீற்றில் வந்து செம்மை கருமை நிஷேதம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி தரிப்பதற்கு தீங்கு விளைவிக்கும். அதனால என்ன செய்யணும், வெண் திருநீர் தான் அணியணும். எப்பவுமே வெண்மையான திருநீர் தான் நம்ம அணியணும். தரிசனம் இல்லாம இருந்து சரீரம் இல்லாம இருந்தா என்ன சொல்லுவாங்க, உலகில வந்து விரும்ப மாட்டாங்க. மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் என்ன, மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் தான். அப்ப அரிய விரதங்கள் தான் இருந்து உடல் வாட்டம் இது தோன்றினாதான் இந்த உலகினர் கொள்கைக்கு மாறாக மிடியும் இழைக்கும் யாக்கையும் அருளும் நாள் உள்ளதோ அப்படின்னு கேட்கிறாரு. இங்கே சிவபெருமானே மலை வடிவா இருக்காங்க. அவர் மேல தோன்ற மலர்கள் எல்லாம், அவர் மேல பூக்கிற பூவெல்லாம் என்ன இருக்கு, அச்சித்த புட்பங்கள் மாதிரி இருக்கான். இப்போ மலையில இருக்கிற மலர்கள் எல்லாமே பெருமானுடைய மேல இருந்து சாத்தியது தான். அப்ப எல்லாமே அது நிர்மாலியம் தான். அது ஏன தேவருக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அப்ப யாருக்கு அவர் அணிந்த பூக்கள்லாம் சண்டிகேஸ்வருக்கு மட்டும்தான் உரிமையானது. அதனால சண்டி உன் மகிழ்ந்து போல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூளை மலரில் சோணசைல மாலை அப்படிங்கிறத வந்து இந்த அர்த்தத்துலதான் பெருமான் கூறுகிறார். ஈசனிடம் உலகில் மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒன்று போலதான் கேட்பாங்க எல்லாருமே. எனக்கு செல்வம் வேணும், எனக்கு உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. பெருமான்கிட்ட வேண்டுகோள் வைப்பாங்க, வழிபாடு செய்வாங்க. ஆனா இந்த அருளாளர்கள் ஈசன்ட்ட வேண்டி நிற்கிறது வந்து உலகத்தாட்ட வந்து பெரிதும் வேறுபடுது. அவங்க விண்ணப்பங்கள்லாம் வியப்ப தருது. இப்ப கற்பனை களஞ்சியம் ஸ்ரீ சிவபிரகாச சுவாமிகள் என்ன செய்யற, அண்ணாமலையிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். என்ன சொல்றாரு, சுவாமி எனக்கு வறுமையை தரணும் அப்படின்னு கேட்கிறாரு. வறுமை எப்படிப்பட்ட வறுமை தெரியுமா? பெருகி இருக்கும் வறுமை வேணுமா? இப்படி கேட்கறதுக்கு துணிவு வேண்டும். கேட்டதை அவர் தருவாரா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், முதல்ல கேட்கறதுக்கே துணிவு வேண்டும் அல்லவா? கொஞ்சம் நிதானமா சாமிகளை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். தமக்கு அந்த பெரும் வறுமை வருவதற்கான உபாயத்தையும் கூறி அதனாலதான் தனக்கு வறுமை வேணுங்கிறாரு. என்ன உபாயத்தால் அவருக்கு வறுமை வேணுமா? விருந்து செய்து அடியார்களுக்கு அமுது செய்து அதனால செல்வம் தேய்ந்து வறுமை வந்துட வேண்டும் என்கிறார். யாருக்காவது விருந்து வச்சா சிறப்பா? கிடையாது. நாள் தவறாம வெண் திருநீர் இட்டு வரும் அடியாருக்கு அன்னம் பாலிக்க வேண்டும். அவ்வடியார்கள் எண்ணிக்கை மிக பெருக அடியேனும் ஊக்கமுடன் செல்வம் முழுவதையும் அதற்கே செலவு புரிய அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். என் செல்வ அளவை விட அடியார்கள் அளவு அதிகமாகணும். அப்ப என்ன ஆகும்? எமக்கு வறுமை வந்துற வழியாகும் அப்படின்னு சுவாமிகள் விண்ணப்பிக்கிறார். இப்படி கேட்கறதுக்கு காரணம் இருக்கு. என்னன்னா, வறுமை வந்துரும் போது ஈசன் அவரை தவறாது தாமே நேரில் வந்து தம் உலகிற்கு அழைத்து சென்று விடுகின்றான். இந்த மாதிரி ஏற்கனவே நிகழ்ந்துள்ளதோ அப்படின்னு யோசித்து பார்த்தா நிகழ்ந்த சான்று நிதர்சனமாக அல்லவா இருக்கிறது. இளையாங்குடியில இளையாங்குடி மாறனார் என்ன சொல்றாரு? சேர்க்கிறார். ஏரின் மல்கு வளத்தினால் வரும் எல்லை இல்லதோ செல்வமும் நீரின் மல்கிய வேணியார் அடியார் திறத்து நிறைந்ததோ சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்த மன்னிய சிந்தையும் பாரின் மல்க விரும்பி மற்றவை பெற்ற நீடு பயன் கொள்வார் அப்படின்னு சொல்றாரு சேக்கிழார் பெருமான். இந்த அடியார்களுக்கு மிகச் சிறப்பாக அன்னம் பாலிக்கின்ற செல்வந்தர். அதனால் இவரை ஆட்கொள்ள கருதி செல்வம் என்ன செய்கிறது?
செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வதன்றியும் மெய்யினால் அல்லல் நல் குறவு ஆன போதினும் வல்லல் வல்லர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னனார் அப்படின்னு சொல்லி பெருமான் ஆட்கொள்ளும் விதத்தை தெய்வ சேக்கிழார் அருளுகின்றார். இதையே தான் சிவபிரகாச சுவாமியும் கேட்கிறாரு. இதை விரதம் அப்படின்னே சொல்றாரு. அதாவது செல்வம் உள்ள போதும் அது மறைந்து வறுமை உற்ற போதும் நம்ம அடியாருக்கு அன்னம் பாலிக்கணும் அப்படிங்கிற அந்த விரதத்தால தம் யாக்கை அது இழைக்கணும் அப்படின்னு வேண்டார். வளம் சுருங்க தேகம் சுருங்குதலும் ஆம். வளமையும் சுருங்க தமக்கே உணவில்லா நிலையில் நின்று இந்த நாயனார மாரிக்காலத்தினின்று வைகி ஓர் தாரிப்பின்றி பசிதலை கொள்வது பாரித்தில்லம் அடைத்த அப்படின்னு சொல்றாரு. அது அவரை தேடிதான் ஈசன் அடியார் போல வருகிறார். சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி என்ன செய்றாரு? எம்பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன் தானே முன்பெருநிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பம் ஆர்ந்திருக்க அப்படின்னு அருள் செய்து அழைத்து சென்றார் அல்லவா? அந்த மாதிரி நீர் பூசும் அடியாருக்கு அன்னம் பாலிக்கும் விரதம் மேற்கொண்டு வறுமையுற்ற யாக்கை இழைத்தாரை அழைத்து செல்ல ஈசனே வந்துருவான் என்ற உண்மை உணர்ந்தே சுவாமி என்ன சொல்றாரு? வெண் திருநீர் புனையும் மாதவருக்கு விருந்து செய்து நம் பெருமிடியும் கொண்ட நல்விரதத்தை இழைக்கும் யாக்கையும் இக்கொடிய நேருக்கு அருள் நாள் உள்ளதோ அப்படின்னு விண்ணப்பிக்கிறார். அடியாருக்கு அன்னம் பாலிக்காம தம் உடலை பேணிப்பா என்ன சொல்றாரு? கொடியார் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி கடிந்து கொள்கிறார். மலைகள்ல சுனைகள் இருக்கு, வண்டுகள் தேன் உண்ண மொக்கின்ற நீலோற்ப மலர்கள் இயல்பாக பூத்திருக்கு. அதெல்லாம் எடுத்து தத்தம் கடவுளுக்கு பூசை செய்வார்கள் மக்கள். ஆனாலும் சோன மலையில சுனையில பூத்த மலர்களை எந்த தெய்வத்துக்கும் சூட்டக்கூடாது. ஏன்னா சோன மலை சிவனோட வடிவம். அங்க சுனைகளை பூக்கும் போதே மலர்கள் பெருமானுக்காக தான் சூட்டப்பட்டவை ஆகிறது. அந்த மலர்கள் நிர்மாலியம்னு சொல்றாங்க. இதை மற்ற கடவுளுக்கு சூட்டுதல் ஆகாது. அந்த கடவுள் இப்பூக்களை பெறுவதற்கு மற்ற கடவுளர் உரியவர் அல்லர். ஆனாலும் ஒருவரை மலர்களை மகிழ்ந்து ஏற்றுக்கொள்வார். அவர் யாரு? மற்றவர்களிருந்து மலர்களை தமக்குரியன என்று பூசையில் உள்மகிழ்ந்து கொள்பவர் சண்டிகேஸ்வர பெருமான் தான். அதில் சுவாமிகள் தான் அழகா சொல்றாரு. வண்டுளும் குவளை மலர் தடஞ்சுனையின் மற்ற வானவர்க்கு உரித்தன்றி சண்டி உன் மகிழ்ந்து கொள மலர் சோன சைலனே கைலை நாயகனே அப்படின்னு அழைக்கிறார். அதாவது அடியாருக்கு செய்தது ஈசனுக்கு உகப்பா இருக்கும். ஆனா ஈசனுக்கு உரியது அடியாருக்கு உகப்பனா என்றும் இது வலியுறுத்தலுக்காக தான் சுவாமி இந்த பாட்டுல அந்த சிறப்பை சொல்லுகிறார். இதை எப்படி போற்றுவது என்று சுவாமிகளை வியந்து கூறுகிறார். 101வது பாடல். வந்து மாமரளி எனது உயிர் உண்பான் மயிலை உன் சிரலில் நிற்கின்றான் முந்து நீ எனை ஆனந்த வாரிதியின் மூழ்கிற விடுத்தருள் புரியாய் நந்து மாமலையே என்று சாதிப்ப நனைமலர் வேங்கையும் அசோகும் சந்து மேல் முளைப்பச் செய்து கொள் சோனசைலனே கைலை நாயகனே. அதாவது இந்த மலர்ந்த மலை தான் இது, இது வந்து சிவஸ்வரூபம் இல்லை அப்படின்னு நினைக்கின்ற பக்குவமில்லாத உயிர்களுக்கு உறுதி சொல்ற மாதிரி, ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி, தேன் சொரிகின்ற மலர்களை உடைய வேங்கை, அசோகு, சந்தனம் இந்த விருட்சங்கள் எல்லாம் என்ன செய்யுது? மலை மேல உதிப்பச் செய்கிறார். உதிப்பனா வளரச் செய்கிறார். அப்படி வளர செய்து கொண்டு விளங்குகின்ற சோணசைலரே கைலை நாயகரே அப்படின்னு கூப்பிடுறாரு. அதாவது பக்குவமில்லாத உயிர்கள் வந்து அந்த மலையை சிவமாக பார்க்காவிட்டால் அது வளர்ந்த மலை தான் அப்படின்னு தோணுமா? எப்படி மலர்கள் உடைய வேங்கை மரம், அசோகம், சந்தனம் எல்லாம் அது மேல வளர்ந்துருக்குது. அப்படி விளங்குகின்ற சோணசைலரே கைலை நாயகரே, இந்த கரிய யமன் எனது உயிரை அபகரிக்கும்படி, அது எப்படி இருக்கான்? கரிய யமன் உயிரை அபகரிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கான் நம்முடைய உயிரை. அது பார்க்கறதுக்கு எப்படின்னா மீனை கவர்வதற்காக நிற்கின்ற மீன் கொத்தி பறவை போல நிற்கிறாராம். அப்ப பெருமான் என்ன செய்யறாரு? அந்த யமன் கவர் முன்னரே யமனுடைய கைப்பட முந்தி நம்ம அடியார்களை என்ன செய்யணும்? ஆனந்த சமுத்திரத்துல மூழ்கிடச் செய்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடியேனே அவர் தன்னை நீ யமன் வந்து என்னை கவர்ந்து கொண்டு செல்லும் முன் உன்னுடைய ஆனந்த வெள்ளத்தில் என்னை மூழ்கச் செய்து அருள் புரிவீராக அப்படின்னு கேட்கிறாரு. மாமரளின்னு சொல்றாருல, வந்து மாமரளின்னு சொல்ற என்னன்னா சரீர பருமையுடைய யமன் அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அதுக்காக தான் அப்படி சொல்றாரு, மாமரளின்னு சொல்றாரு. இப்ப மயிலைன்னா மீன் அர்த்தம், சிரல்னா மீன் குத்தி பறவை. அதாவது மயிலை உன் சிரலின் நிற்கின்றான்னு சொல்றாருல, மீன் கொத்தி பறவை. இப்ப நீர்ல மூழ்கிய மீன் என்ன செய்யும்? மீன் கொத்தி பறவையால அதை கவர முடியாது, அந்த ஆற்றல் இல்லை அதுக்கு. அப்ப என்ன செய்யும்? மீன் கொத்தி பறவை விலகி போயிடும். அது மாதிரி இந்த ஆனந்த சமுத்திரத்துல மூழ்கிய என்னை கவரும் ஆற்றல் யமனுக்கு இருக்காது. அப்ப அவன் அகலும்படி என்னை நீ வந்து உன்னுடைய ஆனந்த வெள்ளத்தில் கடலில் என்னை மூழ்கிக்கணும், மூழ்கிவித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி பெருமான் இதை கேட்கிறாரு. அதாவது இந்த சோண சைலம் வந்து சிவஸ்வரூபம் தான் அப்படின்னு நினைச்சா பக்குவம் இல்லை, அவங்களும் அபக்குவிகள், பக்குவம் இல்லாதவர்கள். அந்த பக்குவம் உடையவர்கள் கொள்ளுவதற்கு கருவியாக என்ன செய்றார்? சுருதி ஆதிகளை நாட்டியது மாதிரி, வேதங்களையெல்லாம் நாட்டி வச்சது மாதிரி, அந்த பக்குவம் இல்லாதவர்கள் மலை தான் அப்படின்னு சாதிக்கிறதுக்காக இந்த வேங்க இந்த மரங்கள்லாம் முளைக்க செய்கிறார். அப்ப பாருங்க, பக்குவம் இல்லாதவர்களுக்கு அது மலையா தெரிஞ்சா அதுக்கு மரங்கள் எல்லா மலர்கள் எல்லாம் பார்த்தா மலையா தான் தெரியும். பக்குவம் உடையவர்களுக்கு அவங்களுக்கு என்ன செய்றார்? கருவியாக வேதங்களை எல்லாம் சுருதி ஆதிகளை நாட்டியது மாதிரி இப்படி நீங்க விளங்கி நிற்கின்றீர்கள். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பார்க்குற மாதிரி கருத்தாக கொள்வதாக இதை எடுத்துக்கொள்ளணும். நந்தெல்லாம் வளருதல், நந்துளான் எனும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சங்கை உள்ள திருமால் என்ன செய்றாரு? அடி தேடம் தொடங்கிய காலத்துல அடியில போய் மலையை தேடும் போது போக போக அவருக்கு வந்து அந்த மலையினுடைய அடிபாகத்தை அவரால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி அந்த மலை தான் அப்படின்னு சாதிக்கிறதுக்காக பொருள் சொல்றாரு. எப்படி சொல்றாரு? சாதிப்ப அசோகம் சந்து மேல் முளைப்ப செய்து கொள் சோனசைலனேன்னு சொல்றாருல்ல.
நந்து மாமலையே என்று சாதிப்ப. இது ஒண்ணுமே இல்லை, வெறும் மலை தான். கீழே எவ்வளவு போனாலும் நந்து, நந்துன்னா என்ன சொல்றது, வளர்தல் அர்த்தம். எங்க போனாலும் மலை வளர்ந்து கொண்டே இருக்கிறது உள்ள அடியில தேட தேட, அதனால மலை தான் அப்படின்னு சாதிக்கிறதா மாதிரி இந்த அபக்குவர்களுக்கு இது வந்து மலை தான் அப்படிங்கிறதுக்கு வேங்கையும் அசோகம் சந்து மேல முளைக்க செய்துகின்ற சோழசைலனே கைலை நாயகனே என்று சுவாமிகள் கூறுகிறார். உவமையாக அழகாக கூறுகிறார். 22வது பாடல். பூமழை அமரர் பொழிய மாதவர்கண் புனல் மறு கிடைப்பொடி அடக்க தூமொழி மனை நீ தூதுபோம் பயனில் சொற்பதற் புடைத்து இழைக்கின்றேன் யாமுணர் மிகு பேர் உருவமாய் வரினும் இருவரும் உணர்த்திடின் அன்றி தாமுணர்கிலர் என்று எழுந்து உயர் சோணசைலனே கைலை நாயகனே. நம்ம எல்லாராலையும் எளிமையா அறியக்கூடிய மிகப்பெரிய வடிவமுடையவன் தோன்றினாலும், எது பெருமான் சோணசைல மாலை, அந்த மலை அப்படி தோன்றினாலும் பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அகத்தே உணர்த்தினால்தான் அவங்க உணரும் ஆற்றல் உண்டு அப்படின்னு காட்டுறதுக்காக என்ன சொல்றாங்கன்னா, ஓங்கி உயர்ந்திருக்கின்ற சோனசைலனை அழைக்கிறார். அதாவது நம்ம வந்து எளிமையா அறிந்து கொள்றோம், அவருடைய வடிவம் வந்து பெரிய வடிவமா உடையமா இருக்காரு அப்படின்னு தோன்றினாலும் இந்த பிரம்ம விஷ்ணுவுக்கு என்ன சொல்றாரு, அவங்களுடைய அகத்துல அவங்களுடைய உள்ளத்துல உணர்த்தினால்தானே அவங்களால உணர முடியும். அது உணர்த்தாம அவங்க தானா உணர்வு ஆற்றல் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி காட்டுமாறு ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற சோனசைலரே கைலை நாயகரேன்னு விடுக்கிறார். தேவர்கள் என்ன செய்றாங்க, புஷ்ப வருஷம் வருஷிக்கன்னா அவங்க புஷ்பத்தால் அவரை ஆராதித்தாலும் அந்த மிக்க தவசிகளுடைய கண்கள் அதுல ஆறாமை, அவருடைய மனம் நிறையாம கண்கள் ஆற்ற முடியாமல் பொழிந்த அந்த ஆனந்த அருவிதான் அந்த திருவதியில் உள்ள பொடிகளை அடக்கவும் அந்த செவ்விய மொழிகளை கூறும் பரவை நாச்சியாளர் திருமணைக்கு தேவரை தூதி போக பெருமான் தூது போறதுக்காக போகும்போது அவ்வளவா அந்த பொருட்பிரயோசனம் இல்லாத சொற்களாகிய பதர்களை தூற்றி தூற்றி நான் மெலிகிட்டேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. தேவர்கள் என்ன செய்றாங்க, புஷ்ப வருஷமாக புஷ்பங்களை கொட்டி ஆராதிக்கிறாங்க. மிக்க தவசிகளுடைய கண்கள் என்ன செய்து, ஆறாமையால் பொழிந்த அந்த ஆனந்த அருவி, கண்ணிலிருந்து வர்ற கண்ணீர், இதெல்லாம் என்ன செய்யுது, அந்த திருவிதியில் உள்ள பொடிகளை எல்லாம் அடைக்கிறது. செவ்விய மொழியில கூற பரவநாச்சியாளர் திருமணைக்கு பெருமான் தூது போகும்போது என்ன ஆகுது, அவ்வளவா பொருட்பிரயோசனம் இல்லாத அந்த சொற்களாகிய வெறும் சொற்களை சொல்லி நான் உங்களை தூற்றி தூற்றி உங்களை மெலிஞ்சு போயிட்டேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னா நாயன்மார்கள் என்ன செய்றாங்க, அவங்களுடைய திருப்பாடலுக்கு வந்து பெருமானே தூது செல்வதற்கு ஏதுவாகிய அந்த பொருட்பயன் நிரம்பிய சொற்களை உடையதுனால அவங்க வேண்டியதை பெற்றார்களாம். நாயன்மார்கள் வந்து அவர் தூது செல்வதற்கு ஏதுவாக பொருட்பயன் நிரம்பிய சொற்களை சொல்லி அது வேண்டிய பெற்றார்கள். நான் என்ன செய்றேன், அப்படிப்பட்ட பொருட்பயன் கொஞ்சம் கூட இல்லாத பொருட்பயன் பெறாத சொற்களாகிய பதர் சொற்கள். இப்ப நெல்லுல வந்து நல்ல நெல் பதர்ன்னு சொல்லுவோம், பதர்னா உள்ள விளையாத நெல், அது மாதிரி சொற்களையே பிரிக்கிறார் அவரு. மற்ற சொற்கள் பயன்பெறும் சொற்கள், பயன் நிரம்பிய சொற்கள், இது வந்து பயன் இல்லாத சொற்களை பதர்கள் அப்படின்னு சொல்றாரு. பதர்களை புடைத்து அதை கூறி நான் பயன் யாதும் பெரியாமல் என்ன செய்கிறேன், பெறாமல் மெலிந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி தம்மைத்தானே இழுத்து கூறுகிறார் சுவாமிகள். இந்த இதுல இந்த காரியத்தை காரணமா உபசரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல வந்து அதாவது போம் பயன் அப்படின்னு சொல்றாரு அந்த பாட்டுல. அதாவது பயன் போயிடுச்சு அப்படிங்கிறத அந்த காரியத்தை சொல்லி காரணத்தை ஒரு உபசாரமாக கூறுகிறார். இது நுட்பமா பார்த்தா உயிர் வந்து சித்து பொருளா அசித்து பொருளான்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வியப்பா இருக்கும். என்ன ஐயம் சித்து பொருள் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உயிர் சித்து பொருள்னா உறங்கும் போதோ மயக்கும் போதோ அது எதுவும் அறிகிறது இல்லை. அதுபோல அசித்து பொருளான உடலும் கரணங்களும் துணை இல்லாத போது உயிருக்கு அறிவு வழங்க மாட்டேங்குது. அப்ப உடலும் கரணங்களும் தாமா அறியாது, சடப்பொருள். அதே போல அது இல்லாம உயிரும் அறியாது. அப்ப உயிரோட அறிவு வந்து துணை இல்லாம அறியாது. இப்ப உயிர் என்ன செய்யுது? தத்துவங்களோட தான் அறியுது. அதாவது தத்துவங்களின் துணை கொண்டு அறிகிறது. ஆனா தத்துவங்களின் துணை கொண்டு எல்லா உயிரும் ஒரு விஷயத்தை ஒரே மாதிரி அறியுதா? இல்ல. ஒரு சம்பவத்தை மகிழ்வாகவும், ஒரு உயிர் ஒரு சம்பவத்தை துக்கமாகவும், எந்தவித தாக்கமும் இல்லாம வேற உயிரும். அப்ப ஒரு விஷயத்த மூணா பாக்குது. ஒண்ணு மகிழ்வா பாக்குது ஒரு உயிர், ஒரு உயிர் துக்கமா பாக்குது, ஒரு உயிர் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம பாக்குது. ஏன்? காட்சியில வேறுபாடு இல்லை, காண்பதுல தான் வேறுபாடு. அப்ப இதுக்கு சைவ சித்தாந்தம் என்ன பதில் சொல்லுதுன்னா, உயிர் வந்து எவ்வாறு உணர்த்தப்படுதோ அவ்வாறு உணர்கிறது. அதுதான் அதோட அது. அப்ப தத்துவங்கள் துணையோடு அறிந்தாலும் எவ்வாறு உணர்த்தப்படுகிறதோ அவ்வாறே உணர்கிறது. அதுதான் அதோடைய முடிவு. தத்துவங்களை தந்ததும் அதை தருகின்ற முறையில் தந்தது யாரு? பெருமான் தான். அப்ப தத்துவங்களை கூடி நம்ம அனுபவம் பெறும் போது உணர்த்துற முறையும் அதை உணர்த்துறதும் பெருமான் தான். முன்னது காட்டும் உபகாரம் தத்துவங்களோட கூடிக்கிறது, பின்னது காணும் உபகாரம். இந்த ரெண்டு உபகாரங்களையும் உள்ளபடி உணர்ந்தாதான் ஈசன் பால் அயரா அன்பு கொள்வர்னு சொல்லி இதுல 11ஆம் நூற்பால வருதுல சிவஞான போதம் மெய்கண்ட தேவநாயனார் கூறுகிறார். அப்ப மிகப்பெரிய மலையாக உயர்ந்தின்ற போதும் அதை திருமாலும் பிரம்மனும் என்ன சொல்றாங்க? சிவம் அதுதான் முழு முதற் பொருள் அப்படின்னு அறியாம வருந்துகிறாங்க. காரணம் பெருமான் உணர்த்தல. அதைத்தான் சுவாமிகள் எப்படி சொல்றாருன்னா, யாமுணர் மிகு பேர் உருவமாய் வரினும் இருவரும் உணர்ந்திடேன் நன்றி தாமுணர்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஈசன் உணர்த்தல பாகுபாடு காட்டுவாரோ? அவர் தான் வேண்டுதல் வேண்டாம இலான் ஆயிட்டு அவங்கவுங்க வினவழியே உணர்த்துவார் பெருமான். திருமாலும் பிரம்மனும் சகலர் தான், அதாவது அவங்க மும்மலம் உடையவர்கள். அதனால அவர்களுக்கு ஈசன் தம்மை உணர்த்தவில்லை. ஆனால் அடியார்கள் யாரு? அந்த மலையை காண்ட மாத்திரத்துல உணர்வு பெருக்கி உள்ளம் கரைந்து கண்ணீர் ஊக்குறாங்க. அந்த மாதிரி உணர்த்த உணர்கின்ற உயிர்களுக்கு தான் ஈசன் தன்னை உணர்த்த தாரான். அதனால உயிர்கள் தாமே அவனை அறியுமோ, அறிந்து அடையுமோ, அடைந்து அனுபவிக்குமோ? இதனை எப்படி சொல்றாருன்னா சிவபிரகாச சுவாமிகள், ஒருவரின் அடிமுடி காண தேடி அழுத்து போய் இளைத்து நிற்கிறாங்க ரெண்டு பேர். ஆனா அந்த ரெண்டு பேரும் அடியார் ஒருவருக்காக நிலத்துல கால் தோய நடந்தாரு திருவாரூர் வீதிகள்ல. தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். ஆனா அந்த மாதவம் புரிந்த அன்பர்கள் என்ன செய்றாங்க? கண்ணீர் மழை பொழிகிறார்கள். அந்த கண்ணீர் வந்து அந்த வீதியில அந்த மலர்களுடைய மகரந்த பொடியெல்லாம் அடக்கிருச்சான். அதாவது தேவர்கள் சொரிந்த மலர்களில் இருக்கிற மகரந்த பொடிகளை அந்த வீதியில் கொட்டியிருப்பதை அடியார்களுடைய கண்ணீர் வந்து அடக்கிட்டு அது மேல முங்கி அது போயிடுச்சு. அப்ப சிவபெருமான் வந்து பரவாயார் மனைக்கு தூது போனாரு தம் தோழர் நம்பி ஆரூரருக்காக. அப்ப தோழரோட பாட்டுல அப்படி ஒரு ஈடுபாடு. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் எட்டாதவர் நம்பி ஆரூர் நற்றமிழுக்கு தூது போனார். அப்ப அந்த மொழியோட செம்மை நலம் நல்லா சொல்லக்கூடியதா?
தூது சென்ற அம்மையாரும் யாரு? தூமொழி மாதர். இந்த மாதிரி மொழி தூய்மைகளுக்குத்தான் தம்மை தர வல்லவர் இந்த பெருமான். அதனால அந்த வல்லமை ஏன் வாய்மொழிக்கு இல்லையே, பயன் தராதவா என்ன பதற தானே நெல் போல புடைத்து. இதுக்கு காரணம் ஈசன் வந்து உள்ளிருந்து உணர்த்துறது தான். தம்மையே தந்த அந்த நம்பி ஆரூரருக்கு உணர்த்துற மாதிரி அடியேனுக்கும் உணர்த்துவாரோ, தேவாரத்திற்கு ஈடாக எவரேனும் பாடிவிடத்தான் முடியுமோ அப்படின்னு நினைக்கிறாரு சுவாமிகள். அதனால உள்ளிருந்து ஈசன் உணர்த்துறனாலதான் சமயக்குறவர்கள் அருளி செய்தார்கள். எனதுரை தனதுரையாக அப்படின்னு சொன்னாரு ஞானசம்பந்த பெருமான். அதாவது கழுமல நகர் பழுதில் இறை எழுதுமொழி தமிழ் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் கூறியிருக்கிறார். இந்த மாதிரி எனக்கு உணர்த்தல, அதனால எம் சொற்கள் என்ன ஆச்சு, பதர்களாயிருச்சு. அதாவது வீணா போன நெல் மாதிரி என்னுடைய சொற்களும் வீணாகி விட்டது அப்படின்னு வருந்துகிறாராம் சிவபிரகாச சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.